தஞ்சை மாவட்டம் காமராஜ் காய்கறி மார்க்கெட்டில் வாடகை செலுத்தாத கடைகளின் மின் இணைப்பை அதிகாரிகள் துண்டித்ததால் வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காமராஜ் மார்க்கெட்டில் சுமார் ஐநூறு கடைகள் உள்ள நிலையில் பெரிய கடைகளுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வரையும் சிறிய கடைகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரையும் வாடகை வசூலிக்கப்படுகிறது. இந்நிலையில் வாடகை செலுத்த தவறிய சில கடைகளின் மின் இணைப்பை மாநகராட்சி அதிகாரிகள் துண்டித்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வியாபாரிகள் முன் அறிவிப்பின்றி கடை மின் இணைப்பை அதிகாரிகள் துண்டித்ததாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இவ்வளோ கடை வாடகை எங்களால் கட்ட முடியல.
கட்ட முடியல.
பதினெட்டாயிரம் ரூபா வாடகைக்கு எங்களால் கட்ட முடியல. எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா கிடைக்கும், ஆயிரம் ரூபாயும் கிடைக்கும். எந்த காரணத்தை கொண்டு இப்போ நாங்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சாவி கொடுக்க தயாராக இருக்கோம். எங்களோட வைப்பு தொகையை கொடுக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? மாநகராட்சி எங்களோட வைப்பு தொகையை கொடுக்க தயாராக இருக்கீங்களா?
இங்கே வாடகை குறைச்சி போடணும். பல தடவை பலதரப்பட்ட நேரத்தில் எல்லாரும் போய் சொல்லியிருக்கிறோம். அவங்க செவி கொடுத்து காமிக்க கேட்க மாட்டேங்கிறாங்க. உயர்நிலை குழுவில் உள்ளவங்களும் ம யோசனை பண்ணி வாடகையை குறைச்சி கொடுங்க, எங்களுக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.